உங்கள் அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடு என அழைக்கப்படும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் கந்தசஷ்டி விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும், இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். தற்போது கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கையாக கந்தசஷ்டி விழா முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாண நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் கலந்து கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி தொடங்க உள்ள சஷ்டி விழாவில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை பார்ப்போம். கந்தசஷ்டி திருவிழா நவம்பர் 15ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை 12 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதில் ஆறாம் நாளான நவம்பர் 20ஆம் தேதி சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியும், ஏழாம் நாளான 21ஆம் தேதி திருக்கல்யாண நிகழ்ச்சியும் மிக முக்கிய நிகழ்வுகள் ஆகும். வழக்கமாக சூரசம்ஹார நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த பல லட்சம் மக்கள் வருகை தருவார்கள். இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் திருச்செந்தூர் கோவில் அருகில் உள்ள கடற்கரையில் நடைபெறும். ஆனால் கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கையாக நிகழாண்டில் 20ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்ச்சி கோயில் பிரகாரத்தில் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. தொலைக்காட்சி மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சி யூடியூப் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்ய திருக்கோவில் நிர்வாகத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்படும். 20ஆம் தேதி சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி, 21ஆம் தேதி நடைபெறும் திருக்கல்யாண நிகழ்ச்சியின் போது பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. 12 தினங்கள் நடைபெறும் கந்தசஷ்டி திருவிழா அனைத்து நிகழ்வுகளும் திருக்கோவில் பிரகாரத்திற்குள் நடைபெறும். கந்தசஷ்டி திருவிழாவின் போது பல்வேறு பகுதிகளிலிருந்து 15,000 முதல் 20,000 வரை பக்தர்கள் திருச்செந்தூர் கோயில் பகுதியில் வருகை தந்து இரவில் தங்குவார்கள். மேலும் இங்குள்ள வீதிகளிலும் பேக்கேஜ் முறையில் ஒரு வாரம் காலத்திற்கு விடுதிகளை பதிவு செய்தும் மடங்களிலும் தங்குவார்கள். நிகழாண்டு பக்தர்கள் கோவிலுக்குள் மற்றும் கோயில் வளாக பகுதியில் தங்க அனுமதி இல்லை. திருச்செந்தூரில் உள்ள விடுதிகள், மடங்கள் மற்றும் மண்டபங்களில் பேக்கேஜ் முறையில் முன்பதிவு செய்து தங்குவதற்கும் அனுமதி இல்லை. கடற்கரை பகுதிக்கு செல்ல யாருக்கும் அனுமதி இல்லை. மேலும் சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாண நாட்களை தவிர மற்ற நாட்களில் தினமும் காலை 5 மணி முதல் இரவு 6 மணி வரை 10,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும். இதில் 50% ஆன்லைன் பதிவு செய்தவர்களையும் 50% நேரில் வருபவர்களும் அனுமதிக்கப்படும். முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் அனுமதிக்கப்படும். திருக்கோயில் நிர்வாகத்தின் மூலம் தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் சமூக இடைவெளியை பின்பற்றி வர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
பக்தர்கள் கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்து வர வேண்டும். பல்வேறு தற்காலிக கொட்டகைகளை ஏற்படுத்தி கூடுதலாக வரும் பக்தர்களை சமூக இடைவெளியுடன் அமர வைத்து சுவாமி தரிசனத்திற்கு அனுப்ப வேண்டும். இந்த பகுதியில் கை கழுவுவதற்கான வசதியும் முகக்கவசம், சானிடைசர் வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும். தரிசனத்திற்கு வரும் பக்தர்களுக்கு குடிநீர், தற்காலிக கழிப்பறை வசதி, மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் பல்வேறு துறைகளின் மூலம் ஏற்பாடு செய்யப்படும். பக்தர்கள் கோயில் பிரகார பகுதியில் விரதம் இருக்கவோ அங்க பிரதேசனம் செய்திட அனுமதி இல்லை. கட்டணம் அடிப்படையில் உபயதாரர்கள் மூலம் திருக்கோவில் பிரகாரத்தில் நடைபெறும் தங்கத்தேர் திருவீதி உலா இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது. நிகழாண்டு தனியார் அமைப்புகளுக்கு அன்னதானம் வழங்க அனுமதி இல்லை. திருக்கோயில் மூலமாக அன்னதானம் பார்சல் செய்து பக்தர்களுக்கு வழங்கப்படும். திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவின் போது நடைபெறும் சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம் உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளையும் தொலைக்காட்சி மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சி, யூடியூப் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்படும் என்று செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.